மார்கழி காற்று வீச ஆரம்பிச்சாலே மலையகத்துல ஒரு விதமான அமைதியும் ஆழமான தெய்வீக உணர்வும் பரவ ஆரம்பிச்சிடும். அந்த குளிர் காலையினுடைய நடுக்கத்துக்குள்ள கூட ராமர் பஜனையோட சத்தம் கேட்டுட்டா அந்த ஒரு நிமிஷம் வெப்பமா துடிக்க ஆரம்பிக்கும். கோழி கூவுறதுக்கு முதல்லயே எழும்பி வீட்டோட முற்றத்துல சாணம் தெளிச்சு கோலம் போட்டுட்டு அப்படியே சாணம் தான் அந்த வீட்டு வாசலையே அலங்கரிச்சிருக்கும். அதற்கு மேல விதவிதமான கோலங்களாக இருக்கும் இந்த மார்கழி மாசம் முழுவதும். மலையக மக்கள் ராமர் பஜனையை ஒரு சடங்காக மட்டுமே நினைச்சு செய்ய மாட்டாங்க. அது அவங்க உயிரோட நெருங்கிய ஒரு உணர்வு. கஷ்டத்தையும் போராட்டத்தையும் ஒரு பாகமாக வாழ்க்கையில ஏற்றுக்கொண்ட இந்த மக்கள் கிட்ட பஜனை அப்படின்றது ஒரு பிரார்த்தனை மட்டுமல்ல, அது தாங்கும் சக்தி, நாளைய நாளுக்கான நம்பிக்கை, எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனை மட்டும்தான். காலையில இருந்து அந்தி வரைக்கும் உழைக்கக்கூடிய அந்த கைகளை அந்த ஒரு நிமிஷ பஜனை சமாதானப்படுத்தும். ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே எங்களோட துயரங்களை எடுத்து காட்டுது.
சங்கீர்த்தனம்.
மலையக மக்களுக்கு இந்த மார்கழி மாசம் வெறும் பஜனைக்கான மார்கழி மாசம் மட்டும் இல்ல, இது எங்களோட வரலாறு. 200 வருஷ காலமாக நாங்க கொண்ட நம்பிக்கை.